அவையோருக்கு வணக்கம். நேரம் ரொம்ப குறைவாக இருக்குன்னு நான் நினைக்கிறேன். அதிக நேரம் நான் எடுத்துக்கொள்ள விரும்பவில்லை. ஆனால் அரங்கு ஒரு முனை தாக்குதல் அப்படிங்கிறதுல இருந்து ஒருவர் உரையாற்றுவார், தான் விரும்பியதையெல்லாம் சொல்லுவார், நாம் பதுமைகள் போல கேட்டுக்கொண்டிருப்போம் என்கிற நிலை மாறி பங்கேற்பவர்களும் கேள்விகள் கேட்டு அந்த கேள்விக்கு பதிலை கொடுக்கக்கூடிய அளவுக்கு உரையாற்றுபவர்களும் அந்த ஒரு சூழல் ஏற்பட்டிருக்கிறதுங்கிறது ஒரு பெரிய மகிழ்ச்சியான ஒரு செய்தி. அப்படியான ஒரு சூழலை ஏற்படுத்தி கொடுத்த தமிழக அரசும் தமிழக அரசுக்கும் அதன் முனைப்போடு செயலாற்றி கொண்டிருக்கும் மாவட்ட நிர்வாகத்திற்கும் என்னுடைய நன்றியை உரித்தாக்கிக் கொள்கிறேன். இது ஒரு முன் முயற்சி, முதல் முயற்சின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு இது பார்க்கறதுக்கு ரொம்ப வித்தியாசமா இருக்கு. உரையாற்றக்கூடியவர்கள் ஏதோ வந்து சொல்லிட்டு போயிடுவாங்க. ஆனால் கவனிக்கிறவங்க, பங்கேற்பாளர்கள் வந்து கேள்விகள் கேட்கக்கூடிய, அதுவும் மாணவ மணிகளாக இருக்கீங்க, கேள்விகள் கேட்கக்கூடிய அளவுக்கு அதுக்கு அவர்கள் பதில் சொல்லக்கூடிய அளவுக்கு அப்படி மாறும்போது காலம் மாறுகிறது, காட்சி மாறுகிறது. அப்படி காட்சி மாறி அப்படி அந்த ஒரு பங்கேற்பும் நடக்குது, ஒரு உரையாடல் சாத்தியமாகுது அப்படின்னு நான் நினைக்கிறேன். அது ரொம்ப முக்கியமான ஒரு நிகழ்வா நான் பார்க்குறேன். இதுல மேடையில் வீற்றிருக்கும் நம்முடைய என்னுடைய நண்பரும் எழுத்தாளருமான நாஞ்சில் நாடன் அவர்களே, கவிஞர் கலாப்பிரியா அவர்களே, எங்க பக்கத்து ஊர்க்காரர் எங்களுடைய அண்ணன் கலைமாமணி தாமஸ் தாமரை செந்தூர் பாண்டி அவர்களே, முனைவர் ஜான்சி பால்ராஜ் ஆசிரியை அவர்களே மற்றும் மாணவ மணிகளே, இந்த நிகழ்வை மிக நல்ல முறையிலே அமைத்து நடத்தி கொண்டிருக்கக்கூடிய மாவட்ட ஆட்சி தலைவர் அவர்களே, அவருடைய குழு குழுவில் இருக்கும் உறுப்பினர்களே, உங்கள் எல்லோருக்கும் என்னுடைய காலை வணக்கம். நாஞ்சில் நாடன் அண்ணன் பேசும்போது அவர் இந்தியா மற்றும் சர்வதேச அளவில் தான் கண்டுகளித்த நதிகளை பற்றி சொன்னார். இந்தியாவில் உள்ள எல்லா நதிகளிலையுமே நாம் இங்கே இருக்கக்கூடிய பொருணையிலையும் கூட வந்து குளித்து மகிழ்ந்ததாக அவர் சொன்னார்.
அமெரிக்காவில் உள்ள நதிகள், ஆப்பிரிக்காவில் உள்ள நதிகள், ஏன் ஐரோப்பியா தேசத்தில் உள்ள நதிகளை பற்றியெல்லாம் அவர் சொன்னார். ஆனால் எனக்கு அவர் நதியை பற்றி சொன்னால் நாம் ஏன் கடலை பற்றி சொல்லக்கூடாதுங்கிற ஒரு நினைப்பு வந்துச்சு. நாம் ஒரு தீபகற்ப நாட்டில் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம், உங்களுக்கு தெரியும் என்று நினைக்கிறேன். இந்தியா ஒரு தீபகற்ப நாடு. இந்த மூன்று புறமும் கடலால் சூழ்ந்திருக்கிறது இல்லையா? கிழக்கே வங்கக்கடல், தெற்கே இந்திய பெருங்கடல், மேற்கே அரபிக்கடல் என்று இருக்கிறது. நான் அப்படியே ஒரு ஆசிரியர் போல உங்களுக்கு பாடம் நடத்த இங்கு நான் வரவில்லை. ஆனால் இந்த கடலை பற்றி நாம் என்ன புரிந்திருக்கிறோம்? கடல் தேவைப்படுகிறதா நமக்கு? சமீபத்தில் இந்த வெள்ளத்துக்கு முன்னான காலகட்டத்திலே ஒரு வகையான கருத்து பரிமாற்றம் இங்கே இருந்து கொண்டிருக்கிறது. நம்முடைய மழை நீர், நம்முடைய ஆற்று நீர் வீணாக கடலிலே போய் கலந்து கொண்டிருக்கிறது அப்படின்னு. ஐயா, மழை நீராக வரக்கூடியது ஆற்று நீராக மாறி அந்த ஆற்று நீர் பறவை பட்சிகள் சகல ஜீவராசிகளையும் ரட்சித்து அது திரும்ப கடல்ல போய் சேரணும். அதுதான் இயற்கை. அப்படி இயற்கையான ஒரு நிகழ்வு இருந்தா தான் நம்மை தாய் போல அரவணைத்து காத்து கொண்டிருக்கிறாள் இல்லையா? பூமி பந்தை தாய் போல அரவணைத்து காத்து கொண்டிருக்கிறது யார்? கடல். இன்னைக்கு அந்த கடல்ல ஏற்படக்கூடிய மிக முக்கியமான மாற்றங்களின் மூலமாகத்தான், அந்த எல் நினோ அப்படிங்கிற ஒரு மாற்றத்தின் மூலமாகத்தான் இன்று இப்படிப்பட்ட ஒரு பெரு வெள்ளத்தை நாம் சந்தித்தோம். நீங்கள் எல்லாம் சமீபத்தில் அதை அனுபவித்திருப்பீர்கள். கண்டிப்பாக எல்லோருமே கிராம பகுதிகளிலிருந்து, ஊர் பகுதிகளிலிருந்து வந்து கொண்டிருக்கிறீர்கள். நான் நேரடியாக அனுபவித்து நான் பார்த்து கொண்டிருந்தேன். அப்படியான ஒரு சூழல் ஏன் வருகிறது? சூழல் ஏன் வருகிறது என்றால், சுயநலத்தின் உச்சத்தில், நுகர்வு கலாச்சாரத்தின் உச்சத்தில் நாம் யார் என்பதே அறியாமல் நாம் வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். அதுதான் உண்மை. நமக்கு நாம் எப்படி இருக்கிறோம் என்பது தெரியவில்லை. வாழ்தலை உணர்கிறோமா? நான் வாழ்ந்து கொண்டிருக்கிறேன் என்பதை நான் உணர்கிறேனா? சுவாசிக்கிறேன், சாப்பிடுகிறேன், உண்டு குடிக்கிறேன், வேலைக்கு செல்கிறேன், திருமணம் செய்கிறேன், குடும்பமாகி இருக்கிறேன், பிள்ளைகள் பெற்றுக் கொள்கிறேன், அவர்களை படிக்க வைக்கிறேன், அவர்களுக்கு திருமணம் நடத்தி வைக்கிறேன், சொத்து சுகம் வாங்கிவிட்டேன், முடிந்து விட்டதா வாழ்க்கை? சுவாசிப்பது மட்டுமே வாழ்க்கையா? சாப்பிடுவது மட்டுமே வாழ்க்கையா? அக்கறையே இல்லையா? நம்முடைய முன்னோர்களுக்கு அப்படியான அக்கறை இருப்பதனால் தானே இப்படிப்பட்ட ஒரு அருமையான அரங்கிலே இருந்து கொண்டிருக்கிறோம், பாதுகாப்பாக இருந்து கொண்டிருக்கிறோம், குளிரூட்டப்பட்ட ஒரு இடத்தில் இருந்து கொண்டிருக்கிறோம். வெக்கையின் தாக்கம் நம்மை தொடவில்லையே. அக்கறையான முன்னோர்கள் நமக்கு இருந்ததால் தானே நாம் இன்று ஒரு நகர்பகுதி என்ற ஒன்றை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம், ஆட்சி முறை என்பதை அனுபவித்துக் கொண்டிருக்கிறோம்.
அவர்களுக்கு காலத்தின் தூர ஓட்டம் அப்படி அது தெரிந்திருக்கிறது. ஆங்கிலத்தில் சொல்வார்கள் ஷார்ட் ரன், லாங் ரன் அப்படிம்பாங்க. அதை அழகாக தமிழ் படுத்த முடியும். காலத்தின் தூர ஓட்டம். இன்றிலிருந்து ஐம்பது ஆண்டுகளுக்கு பிறகு, நூறு ஆண்டுகளுக்கு பிறகு, ஏன் இருநூறு முன்னூறு ஆண்டுகளுக்கு பிறகு என்ன நடக்கும்? யார் இருப்பார்கள்? என்னுடைய பேரப்பிள்ளைகள் இருப்பார்களா? பேரப்பிள்ளைக்கு பேரப்பிள்ளைக்கு பேரப்பிள்ளை இருப்பானா? தெரியாது. ஆனால் அக்கறையோடு எழுத்தை வடிவமைத்தார்களே, அக்கறையோடு தொழில்நுட்பம் கண்டார்களே, அக்கறையோடு உணவில் இவ்வளவு மாற்றங்களை கொண்டு வர முடியும் என்று கொண்டு வந்தார்களே, அக்கறையோடு சங்க இலக்கியங்கள் படைத்தார்களே, இப்படி அக்கறையோடு இயங்கிய நம் முன்னோரை பற்றி நாம் யோசிக்கிறோமா? அந்த அக்கறை நமக்கு இருக்கிறதா? சிவாஜி கணேசன், செவாலியே சிவாஜி கணேசன் நடிக்கும் போது தான் வாழ்வதை உணர்ந்திருக்கலாம். இளையராஜா இசையமைப்பதில், இசையமைத்துக் கொண்டிருப்பதில் நான் வாழ்கிறேன். ஆங்கிலத்தில் சொல்லுவார்கள், I have, therefore I am. I live, therefore I am அப்படிம்பாங்க. நான் நடிக்கிறேன், மிக அழகாக நடித்துக் கொண்டிருக்கிறேன், நான் வாழ்தலை உணர்கிறேன் என்று செவாலிய சிவாஜி சொல்லியிருக்கலாம். சே குவேரா மனிதநேய செயல்பாடுகளில் நான் தான் வாழ்வதை உணர்ந்து கொண்டிருக்கிறான். குவிந்த பெரும் வெற்றிகளில் அலெக்சாண்டர் தான் வாழ்வதை உணர்ந்து கொண்டிருந்திருக்கலாம், இல்லையா? அம்பேத்கர் தன்னுடைய மக்கள் சார்ந்த பணிகளில் வாழ்வை உணர்ந்து கொண்டிருக்கிறான். சமூக செயல்பாடுகளில் பெரியார் வாழ்தலை உணர்ந்து கொண்டிருந்திருக்கலாம். இப்படி வாழ்தலை உணர்ந்து கொண்டவர்கள் அக்கறை உள்ளவர்களாக இருந்தார்கள் நண்பர்களே. அக்கறை இருப்பதால் தான் அவர்களை அவர்களால் அப்படி உணர முடிந்தது. சாப்பிடுகிறேன், தூங்குகிறேன், எல்லோரும் போல் பிள்ளை பெற்றுக் கொள்கிறேன், எல்லோரையும் போல் சொத்து சுகம் வாங்கிக் கொள்கிறேன் என்பது அல்ல. இந்த உலகத்தில் எத்தனை கோடி மக்கள் வந்து போய் கொண்டிருக்கிறார்கள். இது ஒரு டிரான்சிட் பிளேஸ் இல்லையா? இது மக்கள் வந்து போகக்கூடிய ஒரு இடம். யாரும் நிரந்தரமானவர்கள் அல்ல. ஆனால் இந்த உலகத்தில் வந்து போனவர்களால், பங்களிப்பு செய்தவர்களால் இந்த உலகம் முன்னேறி இருக்கிறது. நான் என்ன பங்களிப்பு செய்தேன்? எப்படியான பங்களிப்பை நான் இங்கு விட்டு விட்டு போக போகிறேன்? என்னுடைய தடத்தை பதித்து விட்டு போக போகிறேன். ஆங்கிலத்திலே ஒரு கவிதை, ஒரு சிறு ஹைக்கூ கவிதை சொல்றாங்க. அதாவது ஒரு இந்த உலகம் பழைய குளம், தவளை குதித்தது, சத்தம் வந்தது. Old pond, frog jumped. ஆங்கிலத்தில் அது திரும்ப சொல்றான், ஸ்பிளாஷ், அவ்வளவுதான். சத்தம் வந்ததுன்னு சொல்லல, நான் தமிழ்ல அது சத்தம் வந்தது அப்படின்னு சொல்றேன்.
இங்க ஈராயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் குதித்தவர்களை பற்றி எத்தனையோ கோடி பேர் வந்து போனாலும் ஒரு சிலரை பற்றி மட்டும்தானே நம்ம ஞாபகத்தில் வச்சிருக்கோம். அவன் பங்களிப்பு செய்ததுனால, மக்கள் நேய பணிகளில் இருந்ததுனால, பெரிய கடமைகளை ஆற்றிவிட்டு போனதுனால, காலத்தின் தூர ஓட்டத்தில் வரக்கூடிய மக்களை பற்றி, அவர்கள் வாழ்க்கையை பற்றி, அவர்களுடைய வாழ்வாதாரத்தை பற்றி கனவு கண்டு பங்களிப்பு செய்துட்டு போனதுனால அவர்களை நினைவில் கொண்டிருக்கிறோம். நண்பர்களே, அப்படியான வாழ்க்கை நமக்கு வேணும் இல்லையா? நம்முடைய பேர பிள்ளைகளும் நம்மளை நினைக்கணும் இல்லையா? எங்க தாத்தா இப்படி செய்துட்டு போனாரு, எங்க பாட்டி இப்படி செய்துட்டு போனா, எங்க எங்க பாட்டி நினைவுகளில் நின்று கொண்டிருக்கிறார். நாம் இன்று தொன்மங்களாக வணங்குகிறோமே, நம்முடைய கடவுளர்களாக போற்றிக் கொண்டிருக்கிறோமே. வையத்துள் வாழ்வாங்கு வாழ்வான் வானுரையும் தெய்வத்துள் வைக்கப்படும் என்று வள்ளுவ பெருமகனார் சொன்னார். யாரை பற்றி? இப்படி பங்களிப்பு செய்தவர்களை பற்றித்தானே சொன்னாரு. யாரோ பங்களிப்பு செய்துட்டாங்க. ஏதோ ஆயிரம் ஆண்டுகளுக்கு முன்னால் இந்த நிலப்பரப்பு சமப்படுத்தப்பட்டு நாம் வாழக்கூடிய பூமியாக மாறி இருக்கிறது என்று சொல்லலாம் இல்லையா? சொல்லிட்டு சொல்லிட்டு அப்படியே போயிட முடியுமா? நீ வாழக்கூடிய இந்த நேரம், இந்த நேரத்தில் இருந்து இன்னும் நூறு ஆண்டுகளுக்கு பிறகு, இன்னும் ஐநூறு ஆண்டுகளுக்கு பிறகு உன் பெயர் நிலைக்க வேண்டும் என்றால், உன் பெயர் நிலைப்பதற்காக அல்ல, அக்கறையோடு என்னுடைய மகன், என்னுடைய பேர குழந்தைகள், என்னுடைய தலைமுறைகள் வாழ வேண்டுமே என்று நீ நினைக்க வேண்டாமா? நினைத்து பங்காற்ற வேண்டாமா? நீ சாதாரண பியூனாக இரு அல்லது ஆட்சியராக இரு, நடிக்காத. ஆட்சியராக நடிக்காத, ஆசிரியராக நடிக்காத, தகப்பனாக நடிக்காத, தாயாக நடிக்காத, பிள்ளையாக நடிக்காத. பிள்ளையாக இரு, ஆட்சியராக இரு, ஆசிரியராக இரு, தொழிலாளியாக இரு. இப்படி வாழ்தலை உணர்ந்து வாழ் அப்படின்னு சொல்றேன். நன்றி, வணக்கம்.
அரங்கம் அதிர்ந்தது, கடல் அலை நம் மீது வீசி இதோ அமர்ந்திருக்கிறது. மூன்று மாணவ மாணவிகள் உங்களுடைய வினாக்களை எழுப்பலாம். உங்களுடைய வினாக்களுக்கான நேரம், விரைவாக வாருங்கள். மிக
என்னோட கேள்வி என்னன்னா, இப்ப எல்லாமே டிஜிட்டலா மாறிட்டு, இதனால நம்ம எழுத்து என்ன ஆகுறது, எழுத்தோட எதிர்காலம் என்ன ஆகுறது? அதுதான்.
இந்த அக்கறையோடு கேட்கிற கேள்விக்கு என்னுடைய சிறந்த ஆழ்ந்த வணக்கம். முதல்ல ஏன் அப்படின்னா, இப்படி ஒரு கேள்வி கேட்கிறல்ல, அது ரொம்ப முக்கியமா படுது எனக்கு. அப்போ உனக்கு இந்த இது அந்த மாதிரியான நம்முடைய எழுத்து முறைகள், நம்முடைய நம்முடைய நம்ம உணர்வுகளை கொட்டக்கூடிய அந்த விஷயங்கள் மறந்து போயிருமோன்னு பயப்படுறேன். அந்த பயம் இருக்கதே எங்களுக்கு பெரிய பாதுகாப்பு இல்லை. இந்த மொழி பாதுகாக்கப்படும். இளைய தலைமுறை கண்டிப்பாக ஒரு அக்கறையோடு இருக்காங்கிறது நம்பிக்கை தருது. அதுல அப்படி இருக்கும்போது நமக்கு அம்மா ஆனா அம்மா, ஆனா ஆனா ஆவன்னா ஆடு அப்படின்னு சொல்லி தந்தாங்கல்ல, இதை பிள்ளைகளுக்கு சொல்லிக் கொடுங்க, அவ்வளவுதான். எத்தனை கம்ப்யூட்டர்கள் எத்தனை மென்பொருள்கள் வந்தாலும் எவ்வளவு பெரிய தொழில்நுட்பங்கள் வந்தாலும் நம்முடைய விவசாயம் தானே நம்மளை காப்பாத்துது. சோறு போடுது இல்ல, கணனியும் சாஃப்ட்வேரும் நமக்கு சோறு போடாத. இப்ப நம்ம கஞ்சி வேணும் இல்ல, சரியா? அந்த கஞ்சி தேவையையும் அந்த அந்த மாதிரி மொழிக்கான அந்த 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 அன்பையும் நேசத்தையும் விட்டுறாதீங்கன்னு சொல்லுவேன் இளைய தலைமுறை. அவ்வளவுதான். நன்றி.
அடுத்த வினாவை மாணவர் கேட்கிறார்.
தித்திக்கும் தேன்தமிழ் திக்கட்டும் பரவட்டும் முத்தான முத்தமிழுக்கு என் முதற்கண் வணக்கங்கள். அம்மா, ஐயா, மாவட்ட ஆட்சியர் அவர்கள், அப்புறம் என்னோட சகோதர சகோதரிகள் எல்லாருக்கும் வணக்கம். திருக்குறள் உலக பொதுமறைன்னு சொல்றோம்ல, அதுல வந்து கற்க கசடற கற்றவை கற்றபின் நிற்க அதற்கு தக, அதுல வந்து துணைக்கால் வந்து அஹ், பயன்படுத்தவே இல்லை. மோனக நட்பது நட்பென்று நெஞ்சத்து அகநக நட்பது நட்பு, அதுல வந்து நெடில் வார்த்தைகள் எதுவுமே யூஸ் பண்ணப்படல. பச்சுக பற்றற்றோன் பற்றினை அப்பச்சினை பற்றுக பற்று விடற்கு அப்படிங்கிற திருக்குறள்ல பற்று என்பது ஆறு முறை வந்திருக்கு. அதே மாதிரி நீங்கள் ஐவர், நீங்க அஞ்சு பேர் இருக்கீங்கல்ல, அதுல நீங்க எழுதின தனித்துவமான கவிதைகள் அது மாதிரி ஏதாவது இருந்தா சொல்லுங்க.
தனித்துவமானதுன்னு ஒண்ணுமே இல்லையே. கலாப்பிரியா ஐயா தன் தான் எழுதக்கூடிய எல்லா கவிதைகளும் தன்னுடைய குழந்தைகளும் தான் பார்ப்பாரு. ஐயா நாஞ்சில் நாடன் வந்து அவருடைய எட்டு திக்கும் மத யானையிலிருந்து இன்னும் என்னென்ன எழுதியிருக்காங்களோ அவ்வளவுமே தன்னுடைய குழந்தைகள் தன்னுடைய குழந்தைகளா தான் நினைப்பாரு. அது வந்து மூத்தது பெருசு சின்னது பெருசு அப்படின்னு சொல்லக்கூடிய அளவுக்கு இல்லையே. ஆசிரியை வந்து தன்னுடைய ஆய்வுல வந்து முன்னால செய்த ஆய்வு பின்னால செய்த ஆய்வுன்னு வித்தியாசம் இருக்கா? ஐயா திரு செந்தூர் தாமரை பாண்டி வந்து அவரும் அந்த மாதிரி நினைப்பாரா? நினைப்பாரு. எனக்கும் அப்படிலாம் நினைப்பு கிடையாது. எது செய்தாலும் அக்கறையோட செய்யறோம். அந்த அக்கறையை வந்து நீங்க அக்கறையோட வாசிக்கிறீங்களா, தெரிஞ்சுக்கிட்டீங்களா, புரிஞ்சுக்கிட்டீங்களா என்பதுதான் முக்கியமே தவிர வேற ஒன்றும் இல்லை. நன்றி.